இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் யோபுவின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தேவரீர் என் காரியத்தை மேற்போட்டு கொண்டு எனக்காக பிணைப்படுவீராக, வேறே யார் எனக்கு கை கொடுக்கத்தக்கவர்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இதே வசனத்தை எசேக்கியா ராஜா சொல்லுகின்ற பொழுது, என் காரியத்தை மேற்கோட்டு கொள்ளும் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 38ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாக காணப்பட்டான். அவன் ஆண்டவரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்தேன் என்பதை நினைத்தருளும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி மிகவும் அழுதான் என்று தேவ வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, வியாதியின் அகோரத்தால் விடியற்காலம் மட்டும் நான் எண்ணமிட்டுக் கொண்டிருந்தேன், நமுட்டை போலவும் தகைவிலான் குருவியைப் போலவும் நான் கூவினேன், உயிரை பார்த்ததினால் என் கண்கள் பூத்து போயிற்று, ஆத்மாவின் கசப்பை நினைத்து நான் மிகவும் அழுதேன், சமாதானத்துக்கு காத்திருந்த எனக்கு கசப்பு வந்தது, தேவரீர் என் காரியத்தை மேற்போட்டுக் கொள்ளும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கதறுகின்ற ஒரு காட்சியை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஊழியத்தின் பாதையிலே ஒரு மனிதனை நான் நன்றாய் அறிந்திருக்கிறேன். அவர் 2015ஆம் ஆண்டிலே கீழையிறால் ஆலயத்திற்கு கடந்து வந்திருந்தார். பிற சமயத்தை சார்ந்தவர். வியாதியின் அகோரத்தால் தன்னிடத்தில் இருந்த கிட்டத்தட்ட 14 லட்சம் ரூபாயை அவர் செலவழித்து விட்டார். வியாதியோ அவரை விட்டு நீங்கவில்லை. வியாதியின் அகோரத்தால் மருத்துவர்களும் அவரை கைவிட்டு விட்டார்கள். மருத்துவத்திலே இனி செய்வதற்கு ஒன்றுமில்லை, நீங்கள் மிகவும் வயதாகிவிட்டீர்கள் என்று சொல்லி அவரை அனுப்பிவிட்டார்கள். அந்த குறிப்பிட்ட ஞாயிற்றுக்கிழமையிலே அவரும் அவருடைய மகளும் மருமகனுமாக ஆலயத்திற்குள்ளே கடந்து வந்திருந்தார்கள். ஒருவேளை அன்றைய தினத்திலே என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்ற வார்த்தையின் அடிப்படையிலே கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கப்பட்டது. இந்த குடும்பத்தார், குறிப்பாக அந்த முதியவர், அழுது கொண்டே அமர்ந்திருந்தார்கள். ஒருவேளை அது ஒரு ஆனந்த கண்ணீராய் காணப்பட்டது. அந்த ஆராதனை முடிவதற்கு முன்பதாக நான் ஒரு சாட்சி சொல்ல வேண்டும் என்று சொல்லி, அவர்கள் வியாதி நகரத்தால் பட்ட பாடுகள், கசப்பான அனுபவங்கள், ராம் முழுவதும் தூங்க முடியாமல் இருந்த அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் சொன்ன பின்பு மருத்துவர்களும் என்னை கைவிட்டு விட்டார்கள். 14 லட்சம் ரூபாய் மருத்துவ செலவுக்காக நான் செலவழித்தேன். ஆனால் என்னை அவர்கள் வீட்டுக்கு அனுப்பின பின்பு நான் ஆண்டவரை நோக்கி அழுதேன், இயேசு கிறிஸ்துவை நோக்கி நான் அழுதேன் என்று சொன்னார்கள். ஆண்டவர் அற்புதமான சுகத்தை கொடுத்தார். எனவே அவர்கள் அவருடைய வேதனை எவ்வாறு நீங்கினது என்று சொல்லி அவர்கள் மிகவும் அருமையான ஒரு சாட்சியை கொடுத்தார்கள். இன்றைக்கும் அவருடைய மகள் மற்றும் மருமகன் ஆகியோர் கோயில்பட்டி பட்டணத்திலே ஆசிரியராக பணி செய்து கொண்டிருப்பதை நான் நன்றாய் அறிந்திருக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, நீதிமொழி புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும் என்று நாம் வேத வாக்கியத்திலே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீ இது போன்ற ஒரு சூழ்நிலையிலே காணப்படலாம். வியாதியின் அகோரத்தால் நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீ கண்ணீர் வடிக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஐயோ, என்னுடைய வாழ்க்கையிலே நான் சமாதானத்திற்கு காத்திருந்தேன், கசப்பு வந்தது என்று சொல்லி நீ அழுது கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். அல்லது ஏதோ ஒரு பிரச்சனையினாலே நீ மிகவும் சோர்ந்து போய் நொந்து போய் காணப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யோபு பக்தன் எசேக்கியா ராஜா ஜெபித்த பொழுது, தேவரீர் என் காரியத்தை மேற்பட்டுக் கொள்ளும், எனக்காக பிணைபடும், எனக்கு உதவி செய்பவர்கள் வேறு யாரும் இல்லையே என்று கதறுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி அழுது ஜெபிக்கின்ற பொழுது அவர் கல்வாரி சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே, அவருடைய காயப்பட்ட தழும்பினாலே நம்மை குணமாக்க போதுமானவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் வல்லமை உள்ளது.
அவரை நாம் விசுவாசிக்கின்ற பொழுது அவர் மிகப்பெரிய அற்புதங்களை செய்கிறார். யோபுடைய வாழ்க்கையிலே தேவரீர் என் காரியத்தை மேற்போட்டுக் கொள்ளும் என்று சொன்னபோது இழந்து போன எல்லாவற்றையும் இரண்டத்தனையாய் திருப்பி கொடுத்தார். எசேக்கியா ராஜாவின் வாழ்க்கையிலே மரணத்துக்கு ஏதுவாய் காணப்பட்டாலும் ஆண்டவரை நோக்கி கதறி அழுது ஜெபித்த பொழுது, ஆண்டவரே என்னுடைய வேதனையை நீர் மேற்போட்டுக் கொள்ளும் என்று சொன்னபோது அவருடைய ஆயுசு நாட்களிலே 15 ஆண்டுகள் கூட்டிக் கொடுத்தார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய நெருக்கத்தின் மத்தியிலே, வேதனையின் மத்தியிலே, பாடுகளின் மத்தியிலே, வியாதியின் மத்தியிலே ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அவர் உங்கள் நடுவிலே அற்புதம் செய்கிறார். அவர் உங்கள் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு உங்கள் கண்ணீரை கண்டு உங்களுக்குள்ளே பலத்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக, உங்களுக்குள்ளே அற்புதங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.